வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி போயிருந்தாரா? திருநெல்வேலியில திருநெல்வேலி அல்வாவை விட மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வா தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டாரு. உடனே தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளத்துல ஒரு புகைப்படத்தையே ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, மு க ஸ்டாலின் அல்வா கடை, அண்ணா அறிவாலயம், முன்னூத்தி அறுபத்தி ஏழு மற்றும் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ். மேலே பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேருடைய புகைப்படம் வந்து இருக்கு. ஒன்று கருணாநிதி, ரெண்டாவது ஸ்டாலின், மூணாவது உதயநிதி ஸ்டாலின். மூன்று பேருடைய புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்துக்கு கீழே தான் மு க ஸ்டாலின் அல்வா கடை அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. விலை இருநூறு மட்டுமே, எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அல்வா வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலையே எழுதியிருக்காங்க பாஜக. ஒன்று, கல்வி கடன் தள்ளுபடி அப்படிங்கிற அல்வா திமுக கொடுத்தாங்களே, இதுதான் அல்வா கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேனிஃபெஸ்டோல எவ்வளவு வாக்குறுதிகளை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வாக்குறுதிகள் நிறைவேற்றல. அதான் திமுக மக்களுக்கு கொடுத்த அல்வா, மு க ஸ்டாலின் அல்வா கடை, அல்வா வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு லிஸ்டே ஷேர் பண்ணியிருக்காரு. கல்வி கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடி, ஐந்து சவரன் வரையிலான நகை கடன் முழுமையாக தள்ளுபடி, சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம், டீசல் விலை நாலு ரூபாய் குறைப்பு, மாதம் ஒரு முறை மின் கட்டணம், நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம், நெல் ஆதரவு விலை குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறாக வழங்கப்படும், கரும்பு ஆதரவு விலை டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் உயர்வு, ஹிந்து கோவில்களை புனரமைக்க ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும், அரசு துறைகளில் புதிதாக ரெண்டு லட்சம் பணியிடங்கள் உருவாக்கப்படும், காலியாக உள்ள மூன்றரை லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும், பழைய ஓய்வூதிய திட்டம், இதெல்லாம் அல்வா வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திமுகவை மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்ட மக்கள் மழையில மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போனாரு. இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கலந்து சமோசா சாப்பிட்றதுக்காக டெல்லி போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ண இப்ப திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் ரெண்டு, டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள். பொதுவாக பார்த்தீங்கன்னா துடைப்பத்தை வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம். டெல்லியில துடைப்பத்தையே க்ளீன் பண்ணிட்டாங்க, துடைப்பத்தையே பெருக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சியை இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பாஜக டெல்லியில ஆட்சி கட்டில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை பொதுமக்கள் வந்து கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியில் இருந்தாங்க டெல்லியில. தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு டெல்லியில. ஷீலா தீட்சித் வந்து அங்கே முதலமைச்சராக இருந்தாங்க. அடுத்து ஒரு பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி பார்ட்டி முதல்வராக இருந்தார். இப்போ இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. பாஜகல இப்போ வரைக்கும் யார் சீஃப் மினிஸ்டர் ஃபேஸ் அப்படிங்கிறது தெரியல. தேர்தல் முடிவுக்கு பிறகு பாஜகவுடைய டெல்லி மேலிடம் அந்த டிசிஷனை வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமாக ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்னன்னா கரப்ஷன் அப்படின்னு தான் சொல்றாங்க. குறிப்பா டெல்லி லிக்கர் ஸ்கேமு மற்றும் முதல்வராக அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கும்போது ஒரு பெரிய சொகுசு பங்களா அவருக்கு கட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ. இதுதான் ஆம் ஆத்மி பார்ட்டி வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது டெல்லியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாக்குறுதிகள், ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து அதை இன்னும் நிறைவேற்றலை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஒரு டிராபேக்காக பார்க்கப்படுது ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய மேனிஃபெஸ்டோ இருக்குது பார்த்தீங்களா, தேர்தல் வாக்குறுதிகள், அது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தியிருக்கு, நல்ல ரீச் ஆயிருக்கு. இதெல்லாம் சேர்த்து bjp இங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. ஆக மொத்தம் துடைப்பத்தை வச்சு நம்ம பெருக்குவோம், துடைப்பத்தையே டெல்லி மக்கள் பெருக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன தெரியுமா? ஒட்டு மொத்தமாக இண்டி கூட்டணியை கதற வச்ச ஒரு டாபிக் தான். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவின் போது உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி அந்த தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில இண்டி கூட்டணி வேட்பாளர் ஜெயிச்சாரு. ராமர் கோவில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தி தொகுதியிலேயே இண்டி கூட்டணி ஜெயிச்சிருச்சு, பாஜக ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி நக்கல் பண்ணிக்கிருந்தாங்க. சமாஜ்வாடி பார்ட்டியை சேர்ந்த அவதேஷ் பிரசாத் அப்படிங்கிறவர் அங்கே ஜெயிச்சாரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில், உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் மில்கிபூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்கு, அயோத்தி மாவட்டத்தில் மில்கிபூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்கு. அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் வெற்றி பெற்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆனதுனால அந்த மில்கிபூர் அப்படிங்கிற தொகுதி காலியான தொகுதியாக எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிக்கிறாங்க. அந்த தொகுதிக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த ரிசல்ட் இன்னைக்கு வந்து வெளிவந்திருக்கு, முன்னிலை நிலவரங்கள் வந்துருக்கு. அந்த மில்கிபூர் தொகுதியில சமாஜ்வாடி பார்ட்டி சார்பாக யார் தெரியுமா போட்டிட்டு இருக்கிறது? அஜித் பிரசாத் அப்படிங்கிற ஒரு நபர் போட்டிடுறாரு. இவர் யாரு? அந்த அவதேஷ் பிரசாத்துடைய மகன் தான் அஜித் பிரசாத். இப்போ நிலவரப்படி பதினோரு மணி நிலவரப்படி சமாஜ்வாடி பார்ட்டியை விட பாஜக வேட்பாளர் பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேல லீடிங்ல இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதே அயோத்தியில இருக்கக்கூடிய ஒரு மில்கிபூர் தொகுதியில அவதேஷ் பிரசாத்துடைய தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சமாஜ்வாடி பார்ட்டி வெற்றி பெற்ற தொகுதியில இப்ப bjp லீடிங் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். bjp பக்கம் அந்த தொகுதி போகக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. இது இண்டி கூட்டணி மத்தியில பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.